Hello friends, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா டிசம்பர் பத்தாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தோராம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். வங்கக்கடலில் இலங்கையோட தென்கிழக்கு பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை ஒன்று உருவாகியிருக்கு. இந்த காற்றழுத்த தாழ்வு நிலையால் நமக்கு புதுச்சேரி மாவட்டத்திலிருந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள கடலோர மாவட்டங்களுக்கு சாரல் மழை, மிதமான மழை பெய்ய போகுது. சில இடங்கள்ல மட்டும் கனமழை பெய்யும். அதாவது எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெய்யும்னா புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய பகுதிகளில் சாரல் மழை, மிதமான மழை பெய்யும். ஆங்காங்கே தான் பெய்யும், எல்லா இடத்துலையும் பரவலாக இருக்காது. ஒரு சில இடங்கள்ல, ஏதாவது ஒரு சில இடங்கள்ல மட்டும் கனமழை பெய்யும். இதே போல் தமிழ்நாட்டின் பிற மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், இந்த மாவட்டங்கள்லாம் நமக்கு பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும், குளிர் அதிகமாக நிலவும். இதற்கு பிறகு டிசம்பர் பதினாறு, பதினேழு, பதினெட்டு ஆகிய மூன்று நாட்கள் அடுத்து உருவாகும் ஒரு காற்று காற்றழுத்த தாழ்வு நிலையால தமிழ்நாடு முழுவதும் நமக்கு பரவலான சாரல் மழை, மிதமான மழை, சில இடங்களில் கனமழை பெய்ய போகுது. டிசம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் மீண்டும் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை வங்கக்கடல்ல இலங்கையோட தென்கிழக்கு பகுதியில் உருவாகும். இந்த தேதிகளில் தமிழ்நாட்டில் மீண்டும் பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும். இந்த பனிப்பொழிவுக்கு இடையே கடலோர மாவட்டங்கள்ல, அதாவது புதுச்சேரியிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள கடலோர மாவட்டங்கள்ல சில இடங்கள்ல சாரல் மழை, மிதமான மழை, ஒரு சில இடங்கள்ல கனமழை பெய்யும். இதற்கு பிறகுதான் வங்கக்கடலை ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒன்று உருவாக போகுது. இது அர வங்கக்கடல்லேருந்து தமிழ்நாடு வழியே அரபிக்கடல் செல்ல போகுது. இதனால டிசம்பர் இருபத்தாறாம் தேதியிலேருந்து ஜனவரி நாலாம் தேதி வரைக்கும் உள்ள இடைப்பட்ட தேதிகளை கனமழை, மிக கனமழை, ஒரு சில இடங்கள்ல அதீத கனமழை இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைகளையும் நமக்கு கனமழை எதிர்பார்க்கலாம். அது நாட்கள் நெருங்கும் போது எந்தெந்த மாவட்டங்கள்ல எந்த அளவு மழை இருக்குங்கிறத பார்ப்போம். இந்த நாட்கள்ல நமக்கு பனிப்பொழிவு குறைந்து காணப்படும். ஜனவரி மாதங்கள்ல பெய்யக்கூடிய மழையானது தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் கனமழை, மிக கனமழையாக நமக்கு கிடைக்க போகுது. விவசாயிகள் வானிலையிலிருந்து தங்களோட விவசாய பணிகளை மேற்கொள்ள வேண்டும். ஏன்னா குறைந்த நேரங்கள்ல அதிக மழைப்பொழிவும் இருக்கும். இதே போல ஜனவரி மாதங்களையும் நமக்கு மழைப்பொழிவு இருக்க போகுது. நாம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வருடம் வடகிழக்கு பருவமழையானது டிசம்பர் இறுதி நாட்கள் மற்றும் ஜனவரி பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உள்ள இடைப்பட்ட தேதிகளில் தான் நமக்கு அதிக மழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் கிடைக்கும். இதனால சராசரிக்கு அதிகமாகவே வடகிழக்கு பருவமழை பதிவாக போகுது தமிழ்நாட்டில். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.